சர்வமும் நற்பவியாக. பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கறது மிக சிறப்பு. ஆடி மாதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் கடகராசிலையும் சந்திரனும் கடகராசியில் ரெண்டு கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாதம். ஆன்மீகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதங்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வரும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பித்ருக்களுக்கு, அதாவது நம்மளுடைய இறந்து போன முன்னோர்கள், இப்போ நம்மளுடைய இறந்து போன தாய் தந்தை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள், இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு பக்கத்தில் வந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நாள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சொல்கிறாங்க. அப்படி ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த திதி தர்ப்பணத்தை கொடுக்கும் பொழுது, எள் கலந்த வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதி அப்படின்ற மாதிரி அடைஞ்சு அந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், சந்ததி விருத்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆசீர்வாதம் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த திதி தர்ப்பணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தர்ப்பணம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பித்திருக்களுக்கு முறையாக கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு சந்ததி விருத்தி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பித்ரு தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகள் நலமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா நிலவும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சார் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடும் பொழுது விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பண வரவுகள் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கூறப்படுதுங்க. முறையான திதி தர்ப்பணத்தை செய்து கொடுத்த பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தட்சணை கொடுக்கறதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் மிக சிறப்புங்க. தர்ப்பணம் அப்படின்றது கொடுத்துட்டு நீங்கள் ஒரு 11 பேர்த்துக்கோ, குறைஞ்சபட்சம் ஒரு 11 பேர்த்துக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம் அப்படின்ற மாதிரி தானம் கொடுத்தீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பித்ரு தோஷம் முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அந்த முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக கொடுக்கலன்னா இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கறது மிக சிறப்பு. உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்கிறதும், சார் நான் வந்து ராமேஸ்வரம் போகலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து ராமேஸ்வரம் போய் திதி கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை ஓரமாகவோ, குறிப்பாக காவேரி நதிக்கரை ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறது மிக சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அற்புதமான ஆடி அமாவாசை உங்களுடைய முன்னோர்கள் நினைத்தோ இல்லை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குருமார்கள் இந்த மாதிரி யாராவது இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினைத்து கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணம் தான் இந்த.